தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உனக்கு அருள்வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த அருள்வாக்கானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விளக்கி மிகப்பெரிய சந்தோஷத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்க போகிறது. அதனால் இந்த அன்னையின் அருள்வாக்கை கேட்பதற்காக நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன தெரியுமா? நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கட்டாயமாக முழுவதுமாக கேட்டு கண்ணீர் வடிக்காமல் கண்களை மூடி கவனமாக கேள். ஏனென்றால் ஒரு சில பிரச்சனையில் நீ அழுது கொண்டிருக்கிறாய். இந்த கண்ணீரானது இந்த தாயின் உள்ளத்தை அதிகமாகவே காயப்படுத்திவிட்டது. அதுவும் ஒவ்வொரு தருணமும் நீ நல்லது செய்து செய்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஏமாற்றத்தை மட்டுமே பல நாட்களாக சந்தித்து வருகிறாய். மாற்றங்கள் வரும். ஒவ்வொரு நேரமும் இவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் மற்றவர்கள் சரி செய்வார்கள் என்று உன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை மற்றவர்கள் மீது வைத்து அவ்வளவு கஷ்டங்களையும் துரோகம்
என் தங்க பிள்ளை அழுது கொண்டேவும் இருக்கிறது. ஏன் இந்த உறவுகள் இப்பேற்பட்ட மாற்றத்தையும் மகிழ்ச்சி இல்லா வாழ்க்கையும் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்? ஒவ்வொரு நேரமும் மாற்றம் வரும், மகிழ்ச்சிகள் வரும் என்று நம்முடைய வாழ்க்கையில் இவர்கள்தான் நிரந்தரம் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இவர்கள் இன்றைய நிமிடத்தில் இருந்து நீ யாரோ நான் யாரோ என்று என்னை துச்சமென தூக்கி எறிந்து விட்டார்களே வரம் தரும் வாராகி தாயே என்று என் தங்கப்பிள்ளை உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குமுறல்களும் உன்னுடைய அழுகுரலும் கேட்டும் தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ அழாதே. ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களுக்காக நல்லதுதான் செய்தாய். அந்த கெட்ட எண்ணம் பிடித்தவர்களுமாக இருக்கட்டும் அல்லது உன் உறவை பிரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களை விரட்டி விரட்டி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எண்ணி இன்னும் 2 நாட்களில் நான் உன்னுடைய பிரச்சனையை சரி செய்ய போகிறேன். ஆனால் இதற்கு ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா?
இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இது நடக்காதோ, அது நடக்காதோ என்று நீ கண்டிப்பாக அவச்சொல்லாலும் அதே போல் மனதுக்குள் தைரியத்தை இழந்தோ அவநம்பிக்கை கொண்டோ எந்த விஷயத்தையும் அப்படி நினைக்கக்கூடாது. என் வரம் தரும் வாராகி தாயானவள் எனக்காக பல விஷயங்களை சொல்வதற்காக அவர்கள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் தைரியமாக இருப்பேன். கண்ணீர் வடிக்காமல் கண்டிப்பாக என் தாய் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நடக்கப் போகிறது. அப்படியே நான் தைரியமாக இருந்து என்னுடைய விஷயங்களை நான் சரிபார்க்க போகிறேன். நான் எவரையும் ஏமாற்றவில்லை, எவருக்கும் கெடுதலும் இழைக்கவில்லை. ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சிந்திக்க கூடாது. நீ எவருக்கும் துரோகமும் செய்யவில்லை, கெடுதலும் செய்யவில்லை. மற்றவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்து நீ பின்னடைவு அடைந்திருக்கிறாய். ஆனால் அந்த நன்றி இல்லாமல் சில மனிதர்கள் உன் மீது தேவையில்லாத வீண் பழிகளை சுமத்தி கெட்ட விஷயங்களை செய்து நன்றி கூட்ட மனிதர்களுக்கு நீ இனிமேல் உதவி செய்யக்கூடாது என்பதனால்தான் இந்த கஷ்டகாலத்தில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவில்லை. ஆனால் என் தங்கப்பிள்ளையே, இப்பொழுது ஓடி வரக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. அதுவும் உனக்கு உதவக்கூடிய நாட்களும் வந்துவிட்டது. ஒவ்வொரு தருணமும் நீ கண்ணீர் வடித்த விஷயங்கள் இன்னும் 2 நாட்களில் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நீ எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும்? ஏன் கவலைப்பட வேண்டும்? இனிமேல் உனக்கு அனைத்துமே நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆனால் ஒரு சில விஷயம், உதவி செய்கிறேன் என்று யாராவது உன்னை தேடி வந்தால் அவர்களுடைய உதவியை நீ வாங்கக்கூடாது. ஏனென்றால் உன் வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உதவி செய்ய இவர்கள்தான் என்று காட்டி விடுத்து விடுவேன். ஆனால் உனக்கு நல்ல நேரம் வந்தவுடன் ஒரு சில நபர்கள், அதுவும் உனக்கு துரோகம் செய்த நபர்களே, நான் உனக்கு இன்னும் மிகப்பெரிய உதவிகளை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று மற்றவர்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று அவர்களை நீ முழுமையாக நம்பக்கூடாது. ஏற்கனவே இவர்களை நம்பி இவர்களுக்காக உடலாலும் மனதாலும் பொருளாலும் பல விஷயத்தை நீ இழந்து விட்டாய். பல துரோகங்களும் அவர்கள் உனக்கு கொடுத்து விட்டார்கள். திரும்பவும் அவர்களை நம்பக்கூடாது. ஏனென்றால் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கட்டாயமாக நிச்சயமாக கையில் நிற்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்கப்பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நேரமும் மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும், மற்றவர்கள் இன்னலில் இருந்து விடுபட வேண்டும், அவர்களுக்காக என்னுடைய உழைப்பை நான் கொடுக்க வேண்டும் என்று என் தங்கப்பிள்ளையின் மனதை சுக்கு நூறாக உடைத்து விட்டார்கள். ஒவ்வொரு நேரமும் என்னுடைய வாழ்க்கையில் மற்ற விஷயங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்காமல் என்னுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து இழந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. அடுத்தவர்களுக்காக நல்லது நினைப்பது தவறல்ல, ஆனால் நன்றி இல்லாத நன்றி கெட்ட மனிதர்களுக்கு நல்லது நினைப்பதுதான் தவறு. ஒவ்வொரு நேரமும் மற்ற விஷயங்களை அதிகமாக யோசிக்காதே. நான் உனக்காக நல்ல எதிர்காலத்தையும் நல்ல வேலைகளையும் நல்ல உறவுகளையும் விரைவில் இன்னும் 2 நாட்களில் கொடுக்க போகிறேன். அந்த விஷயம் உனக்கு கிடைக்க போகிறது. அதே போல உனக்கு கடன் பிரச்சனை இருந்தால் இந்த வரம் தரும் வாராகி தாய் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். இந்த கடன் உனக்கு அடைய வேண்டும் என்றால் 1 லட்சம் ரூபாய் இருந்தால் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். 2 லட்சம் ரூபாய் இருந்தால் 2 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். 5 லட்சம் ரூபாய் இருந்தால் 5 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாயை எடுத்துக்கொண்டு பச்சை நிற துணியில் கட்டி என்னுடைய திருத்தலத்தில் வந்து, எப்படி என் தங்க பிள்ளையே வரம் தரும் வாராகி தாயாக மகாலட்சுமி அவதாரமாக செங்கல்பட்டு வையாவூரில் இந்த தாய் அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய சூலத்தில் எடுத்து நீ கொண்டு வந்து கட்டும் பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னுடைய கடன் பிரச்சனையை அடையச் செய்து இந்த மகாலட்சுமி நாணயத்தை நீ கூட்டி சென்று உன் இல்லத்தில் 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கட்டாயமாக உனக்கு அடையும். அதே போல் இந்த நாணயமானது உனக்கு செல்வத்தையும் வழிகாட்டியாகவும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அற்புதங்களையும் நிகழ்த்தி கொடுக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஏனென்றால் நீ கடன் பிரச்சனையால் பல அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். பல பேரிடம் நீ நேரங்காலம் கால அவகாசம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் தங்க பிள்ளையே, நான் உனக்கு உதவி செய்கிறேன். எப்படி தெரியுமா? ஒரு விஷயம் நீ சாதிக்க வேண்டுமென்றால் அதற்காக நீ என்ன முயற்சி செய்கிறாய், அதே போல்தான் இந்த விஷயம் கூட என்னை தேடி வரும் பொழுது 1 ரூபாய் நாணயத்தை பச்சை நிற ஆடையில் கட்டி நீ என்னுடைய சூலத்தில் கட்டும் பொழுது உன்னுடைய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கொடுத்த இடத்தில் பணம் வரவேண்டியதாக இருந்தாலும் சரி, நீ கொண்டு வந்து கட்டிவிட்டு இந்த மகாலட்சுமி நாணயத்தை கொண்டு செல்லும் பொழுது உன் வாழ்க்கை மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வமும் செழிப்போடும் உன்னுடைய அனைத்து வேண்டுதலும் எண்ணி 12 நாட்களில் நடக்கிறது. இந்த தாய் உனக்கு ஏற்கனவே பல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறேன். பிறகு நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள் 3 மாதத்திற்கு ஒரு முறை இதற்கு மறுபடியும் பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாணயமானது 3 மாதத்திற்கு மட்டுமே கால அவகாசம். ஏனென்றால் கெட்ட விஷயங்களை இழுத்து இழுத்து 3 மாதத்தில் அதற்கு செயலிழந்து விடும். அதனால் என்னுடைய திருத்தலத்திற்கு வந்து இந்த நாணயத்தில் 3 மாதத்திற்கு ஒரு முறை நாணயம் வாங்கிய தங்கப்பிள்ளைகள் பூஜை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இன்னும் பல மடங்கு தடைகளை நீக்கி வெற்றிகளை கொடுத்து மகிழ்ச்சிகளை கொடுத்து மங்களகரங்களை கொடுத்து நீ நினைத்த காரியம் எண்ணியது ஆசைப்பட்டது எதுவாயினும் எண்ணி 12 நாட்களில் என் தங்கப்பிள்ளைகளுக்கு நடத்தி கொடுப்பேன். என்ன என் தங்கப்பிள்ளையே, நான் சொல்லிவிட்டேன், நான் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். ஓடோடி வா, என்னை தேடி வந்து என்னவெல்லாம் வேண்டுமோ என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அனைத்தையும் இந்த தாயிடம் அள்ளிச் செல் என் தங்க பிள்ளையே.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
உங்க பேருமா?
சிவகாமி மேம்.
சிவகாமி. எங்க இருந்து வரீங்க?
பையன் படால் தான் மேம்.
படாலம்.
ம்.
சரி, அம்பாள் வந்து என்ன வேண்டுதலுக்காக இங்க வந்தீங்க?
எனக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னு வேண்டினேன் மேம்.
சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னு வந்தீங்க.
ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டினேன்.
சரி, இப்போ நல்ல வேலை கிடைச்சிருச்சா?
நல்ல வேலை கிடச்சிச்சு.
நல்ல வேலை கிடைச்சிருச்சா? உங்களுக்கு சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
சரி, எத்தனை நாள் கிடைச்சது?
ஒரு வாரத்தில் கிடச்சிச்சு.
ஒரே வாரத்துல கிடைச்சது.
ஒரே வாரத்திலே கிடச்சிச்சு.
சரி, அப்போ இன்னைக்கு முதல் சம்பளத்தோட வந்து சந்தோஷமா அம்பாளை தரிசித்து வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
சரி, ஓகே, நன்றி சொல்லிடுங்க.